வணக்கம். அம்பாளிடம் வேண்டும் பொழுது கையில் இந்த ஒரு பொருளை வைத்து நம்ம வேண்டினோன்னா கேட்டது அப்படியே கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தை வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யும் பொழுது அம்பாளிடம் இப்படி வேண்டி பார்த்தால் கேட்டது அனைத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் அம்பாளின் ஆசிர்வாதத்தோடு. வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பொதுவாகவே பார்த்தோன்னா தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது அம்பிகை வழிபாட்டிற்குரிய ஒரு மங்களகரமான நாள் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதிலும் வெள்ளிக்கிழமை செய்யும் வழிபாடு அம்பிகையின் அருளை 100% அள்ளி அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இந்த நாளில் செய்யும் பூஜை அப்படிங்கிறது மகாலட்சுமியை வீட்டிற்குள் அழைத்து வந்து நித்திய வாசம் செய்ய வைக்கும் தன்மை இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்பவே விசேஷமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தை மாதத்தின் 2வது வெள்ளிக்கிழமை ஜனவரி 24ஆம் தேதி வருது. ரொம்பவே சுபிக்ஷம் நிறைந்த இந்த வெள்ளிக்கிழமையில் அம்பிகைக்கு வேண்டும் பொழுது இந்த ஒரு பொருளை கையில் வைத்து நம்ம வேண்டுதல் வைத்தோன்னா நம்ம வேண்டது, நம்ம பிரார்த்தனை வைப்பது நிச்சயமாக அம்பிகை நடத்தி கொடுப்பாள் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இதை செய்யணும். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அம்பிகை பெண் தெய்வ வழிபாட்டிற்கு மிக உகந்த நாள் அப்படிங்கிறது உண்மை. அதிலும் செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியை வழிபடுவது அனைத்து விதமான பணம் தொடர்பான பிரச்சனைகளும் தீர்க்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த வெள்ளிக்கிழமைகளும் எல்லா வெள்ளிக்கிழமைகளும் மங்களகரமான நாள் அப்படின்னாலும் தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்பவே விசேஷமானது. பெண் தெய்வத்திற்கு பூஜை, அபிஷேகம், நேர்த்திக்கடன் செலுத்த நினைப்பவர்கள் இந்த நாளில் அதை தாராளமாக செய்யலாம். அந்த வகையில் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி அதாவது அம்பிகையை வேண்டும் பொழுது இந்த ஒரு பொருளை கையில் வச்சுக்கிட்டு வேண்டணும். கண்டிப்பாக நம்ம பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக நிறைவேறும். அந்த வகையில் மொச்சை பருப்பு அப்படின்னு சொல்லப்படும் அந்த மொச்சை பருப்பை ஒரு கைப்பிடி எடுத்து அந்த மொச்சை பருப்பை கையில் வச்சுக்கிட்டு அம்பாள்கிட்ட வேண்டலாம். அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால சுக்கிர ஹோரையில் இதை செய்வது ரொம்பவே விசேஷம். சுக்கிர ஹோரை அப்படின்னு பார்த்தோன்னா காலை 6லிருந்து 7, மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி, இரவு 8 மணியிலிருந்து 9 மணி. இது எந்த 3 மணி நேரம் சொல்லியிருக்கேன். இந்த 3 நேரத்திலும் எது உங்களுக்கு சௌகரியமாக இருக்குதோ அந்த நேரத்தை நம்ம எடுத்துக்கலாம். அந்த நேரத்தில் கைப்பிடி மொச்சப்பருப்பை கையில் வச்சுக்கிட்டு நம்ம வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் பணப்பிரச்சனை தீரணும், கடன் சுமை குறையணும், சொந்த வீடு வாங்கணும், சொந்த நில பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து அந்த நில பிரச்சனையிலிருந்து நாங்கள் வெளியில் வரணும், குடும்பத்தில் அமைதி இருக்கணும், சந்தோஷம் நிலைக்கணும், கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கணும், பிள்ளைங்க நல்லா படிக்கணும், இப்படி எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அம்பாளிடம் அந்த வேண்டுதலை வைக்கும் பொழுது சுக்கிர ஹோரையில் அந்த மொச்சப்பருப்பை கையில் வச்சுக்கிட்டு மண்ணிலான அகல் தீபம், அதிலும் நெய், சுத்தமான பசும் நெய் ஊற்றி அம்பிகை படம், நம்ம வீட்டில் எந்த படமாக இருந்தாலும் அம்பிகைக்கு முன்பாக அந்த நெய் தீபம் ஏற்றி இந்த மொச்சப்பருப்பை கையில் வச்சுக்கிட்டு நம்ம வேண்டுதல், நம்ம பிரார்த்தனை எதுவோ அம்பிகைகிட்ட மனமுருகி வேண்டிக்கணும். இப்படி மனமுருகி நம்ம வேண்ட வேண்ட நம்ம பிரார்த்தனையை நிச்சயமாக நிறைவேற்றி வைப்பாள் அம்பிகை அப்படிங்கிறது உண்மை. அதிலும் மொச்சப்பருப்பை கையில் வச்சுக்கிட்டு நம்ம வேண்டுதல் வைக்க மனமிறங்கி வந்து நம்ம வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே நிறைவேற்றி கொள்வாள் அம்பிகை அப்படிங்கிறது உண்மை. அந்த மொச்சப்பருப்பை வேண்டின பிறகு அதை என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நம்ம கையில் ஒரு பிடி மொச்சப்பருப்பை வச்சு வேண்டின அந்த வேண்டுதலை ஒரு சிறிய கிண்ணத்தில் வைத்து அதில் தண்ணீர் ஊற்றி அப்படியே அம்பிகை கிட்ட வச்சு விடலாம். அப்படியே அந்த நாள் முழுவதும் வெள்ளிக்கிழமை இதை நம்ம செஞ்சோன்னா அந்த நாள் முழுவதும் அப்படியே தண்ணி ஊற்றின அந்த மொச்சை பயிறு அப்படியே இருக்கட்டும். மறுநாள் சனிக்கிழமை காலையில் எழுந்து அந்த தண்ணீரில் ஊறின அந்த மொச்சப்பயிறு நல்லாவே ஊறி இருக்கும். அந்த மொச்சப்பயிரை எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் கோசாலை இருந்ததுன்னா அங்கே எடுத்துகிட்டு போய் நம்ம கையாலே அந்த மொச்சப்பருப்பை பசுமாட்டிற்கு ஊட்டி விடலாம். அப்படி எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எங்கே உங்களுக்கு பசுமாடு தெரியுதோ அந்த பசுமாட்டிற்கு போய் அந்த மொச்ச பயிரோட வேறு ஏதாவது உணவையும் வைத்து அந்த பசுமாட்டிற்கு அதை தானமாக கொடுத்து விட்டு வருவது சிறப்பு. இப்படி தை வெள்ளிக்கிழமையான நாளை செய்து சனிக்கிழமையில் அந்த மொச்சப்பயிரை பசுமாட்டிற்கு தானம் கொடுப்பதன் மூலம் நம்ம வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேற்றி வைப்பாள் அம்பிகை அப்படிங்கிறது அனுபவபூர்வமாக உணர்ந்த உண்மை. அதை தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நீங்களும் செய்து உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறினதா அப்படிங்கிறதையும் என்னென்ன அதிசயங்களும் உங்கள் வாழ்வில் நடந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கேட்க நானும் ஆவலாக காத்துட்ருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.